வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சீனாவிடமிருந்து 40 J-35 ரக போர் விமானங்களை வாங்க பாகிஸ்தான் திட்டம். எதிரி நாட்டு ரேடாரில் சிக்காமல் தாக்குதல் நடத்தும் வல்லமை படைத்தது என தகவல். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவிலில் பக்கவாட்டு தடுப்புச் சுவரில் பக்தரின் கார் மோதி விபத்து. ஒரு பக்க சக்கரங்கள் தடுப்புச் சுவருக்கு வெளியே சென்றது. விபத்து உள்ளானதால் தீயணைப்பு துறையினர் வாகனத்தை பத்திரமாக மீட்டனர். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் குமரமங்கலத்தில் புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிறுத்த நிழற்கூடம் கட்டிடத்தை KMDK MLA அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு நகராட்சிக்குட்பட்ட கவுண்டம்பாளையம் ஏரியை KMDK MLA அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு நகராட்சி மலை சுத்தி சாலையில் உள்ள மலையடி குட்டையை KMDK MLA அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் சென்று பார்வையிட்டார். உதகை, கொடைக்கானல் உள்ளிட்ட மலை பிரதேசங்களில் வாட்டும் கடும் குளிர். புல்வெளிகளில் வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல் காணப்படும் உறைபனி. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் திருச்செங்கோடு நகராட்சி 16வது வார்டு பூக்கடை கார்னர் அருகில் உயர்கோபுர மின்விளக்கு, 8வது வார்டு மாங்குட்டைப்பாளையம் பேச்சுக்காடு பகுதியில் கழிவுநீர் கால்வாய், திருச்செங்கோடு தோ கவுண்டன்பாளையம் ஊராட்சி மாரியம்மன் கோவில் அருகில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, திருச்செங்கோடு ஒன்றியம் அணிமூர் ஊராட்சி பனங்காடு நாடார் காலனியில் தார் சாலை, திருச்செங்கோடு நகராட்சி 33வது வார்டு கரட்டுப்பாளையம் அங்கன்வாடி மையம் முதல் மணிவீடு வரை கழிவுநீர் கால்வாய் வசதியுடன் கூடிய சிறிய பாலம், திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் அவினாசிப்பட்டி ஊராட்சி மாரியம்மன் கோவில் அருகில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மல்லசமுத்திரம் ஒன்றியம் குப்பிச்சிபாளையம் ஊராட்சி அருள்நகர் பகுதியில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி என பல்வேறு திட்டத்திற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி மற்றும் திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் நாகர்பாளையம் ஊராட்சி செலம்பகவுண்டன்பாளையம் பகுதி மக்களை சந்தித்து குறைகளை கேட்கும் கூட்டம் என பல்வேறு நிகழ்ச்சிகளில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஜப்பானின் ஹிரகோவா நகரில் அதிதீவிர பனிப்பொழிவு. தண்டவாளத்தை மூடிய பனிக்கட்டிகள் பிரத்யேக ரயில் என்ஜின் மூலம் அகற்றம். ஜம்மு காஷ்மீரில் ரஜோரி மாவட்டத்தில் பிர்பாஜல் பகுதியில் உறைந்து போன ஓடை நீர். 0 டிகிரி அளவுக்கு வெப்பநிலை குறைந்ததால் உறைந்து போன நீர்நிலைகள்.
விளையாட்டு வீரர்களுக்கான இந்தியாவின் உயரிய கேல் ரத்னா விருது பாரிஸ் ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்கள் வென்ற மனு பாக்கருக்கு வழங்கப்படும் என தகவல். முன்னதாக விண்ணப்பம் பரிசீலிக்கப்படாத நிலையில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளதால் விளையாட்டுத்துறை அமைச்சகம் புதிய ஏற்பாடு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.